குட்டுப்பட்டு குட்டுப்பட்டு குனிஞ்ச ஒரு கூட்டம் நிமிர்ந்து நிற்கும் போது ஒரு பெரிய அளவிலான மாற்றம் அப்படிங்கிறது சொசைட்டியில் ஏற்படும். அதற்கு பேர் தான் புரட்சி அப்படிம்பாங்க. அப்படி ஒரு புரட்சி அப்படிங்கிறது காசாவில் ஏற்பட்டிருக்கு. கொரில்லா தாக்குதலை ரொம்ப பெரிய அளவில் தீவிரப்படுத்தியிருக்காங்க ஹமாஸ் அப்படிங்கிற செய்தி. இதனால் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை தான் வரிசைப்படுத்த போகிறோம். ரெண்டாவது, trump கேட்டுக்கிட்டதின் பேரில் புட்டின் வந்து ஈரான் கிட்ட சில விஷயங்களை கேட்டிருக்காரு. ஜீரோ பர்சன்டேஜ் செறிவூட்டல் யுரேனியம் கொண்டு வந்துருங்க அப்படின்னு. பட் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க ஈரான். எதனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க? இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதற்கு பிறகு இஸ்ரேல் சும்மா இருப்பாங்களான்னு கேட்டால், ஈரானை தாக்குவதற்கான புதிய திட்டம் ஒன்றை அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதற்கு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு trump சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன? காசாவில் இந்த சீஸ் ஃபயர் டீல் ரிலேட்டடாக தோஹாவில் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்ததில் அதில் நிறைவேற்றிருக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும், லெபனான் முழுவதுமாக இப்போ சிரியாவின் வசம் போக போகிறது, சிரியா வந் சிரியாவினுடைய கடற்கரை நகரமாக லெபனானை மாற்றுவதற்கு ஒரு பெரிய திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவலும் வெளியாயிருக்கு. சில ஸ்கூப் நியூஸும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அது ரிலேட்டடான தகவல்களோடு நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜைடவுன் அப்படிங்கிற ஒரு பகுதி, இது காசாவுக்கு தென்கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. தினம்தோறும் உணவுக்காக எப்படியாவது வந்து ஒருவேளை உணவு கிடைச்சது அப்படின்னா அதை பகிர்ந்துண்டு வாழலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய காசா மக்கள் தன்னுடைய நாட்டை விட்டு வெளிநாட்டுகளுக்கு போகாமல் தன்னுடைய நாட்டிலேயே இறந்தாலும் இங்கே தான் வாழ்வேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தாய்நாட்டின் மீது பற்று இருக்கக்கூடிய நபர்கள் மீது இப்போ வந்து வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் நடத்துகிறாங்க. ஜைடவுன் அப்படிங்கிற அந்த பகுதியில் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் ஏகப்பட்ட அந்த புகை மண்டலமாக காட்சி தருது. இவ்வளவு ஒரு புகை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பெரிய ஒரு அணுகுண்டு வீசப்பட்டதுனா மட்டும்தான் இப்படி ஒரு புகையை வந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு புகை மண்டலமாக மாற்றி இருக்கிறது காசாவை இஸ்ரேல். இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததற்கு பிறகும் கூட ஐக்கிய நாடுகள் சபை மௌனமாக இருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அமெரிக்காவினுடைய தூதர் எந்த நாட்டுக்கு? சிரியா மற்றும் லெபனானுக்கான அமெரிக்க தூதர் வந்து பராக் அப்படிங்கிற நபர், டாம் பராக் அப்படின்னு. அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து சூப்பராக ஒரு மொட்டைக்கட்டெல்லாம் போட்டுட்டு நம்ம லெபனானுடைய பிரசிடெண்ட்டு ஜோசப் அவுன் மாதிரி இருப்பார். அப்படிப்பட்டவர் மொட்டையும் மொட்டையும் சேர்ந்துச்சா முருங்கை மரத்தில் ஏறிச்சாங்கிற கதையாக என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு கேட்டால், சிரியாவை வைத்து எப்படியாவது லெபனானை கைப்பற்றுவதற்கான வேலையை செய்ய தொடங்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. வேறு வழியே கிடையாது. லெபனான் வந்து கிட்டத்தட்ட ஹிஸ்புல்லாவுக்கு இணையாக மாறி போயிட்டாங்க. நாங்கள் என்னதான் ஆட்சியாளர்கள் அங்கே வச்சுருந்தா கூட ஹிஸ்புல்லா சொல்கிறத தான் லெபனான் அரசு கேட்குறாங்க. ஸோ லெபனானில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பிரசிடென்ட் அண்ட் பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவினுடைய அடிமையாக கைப்பாவையாக மாற்றப்பட்டால் கூட ஹிஸ்புல்லா ஆயுதத்தை கீழே போட மறுக்குது. அதனால சிரியாவினுடைய கடற்கரை நகரமாக பீச் ஹவுஸாக எதை மாற்ற போகிறோம் அப்படின்னா லெபனானை மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்து இந்த பராக் அவர்கள் அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கார். இதை யாரை வச்சு செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்க அமெரிக்கா அப்படின்னு கேட்டால் முழுக்க முழுக்க ஹெச்டிஎஸ் குழுவினுடைய தலைவர் யார், அல்கொய்தாவில் முன்னாடி இருந்தார்ல, அவரை வச்சு இந்த பிளானை வந்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. என்ன சொன்னாலும் செஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அல்சாரா வந்து மாறி போயிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது சிரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பாவம்தான். ஆக்சியோஸ் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஸ்கூப் நியூஸ் என்ன அப்படின்னா, trump கேட்டுக்கிட்டதன் பேரில் புட்டின் வந்து பேசியே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. யார்கிட்ட? ஈரான்கிட்ட. ஈரானுடைய அதிபர் pezeshkian கிட்ட trump டைரக்டாக வந்து ஃபோன் கால் மூலியமாக புட்டின் வந்து பேசுனதா ஒரு ஸ்கூப் நியூஸை வந்து ஆக்சியோஸ் வெளியிட்டிருக்காங்க. ஜீரோ பர்சன்டேஜ் யுரேனியம் செறிவூட்டலுக்கு கொண்டு வர முடியுமா உங்களால் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ நீங்கள் யுரேனியத்தை செறிவூட்டாமல் இருந்ததுன்னா அமெரிக்கா ஏகப்பட்ட டீல் வந்து ஈரானோடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதார தடை நீக்கப்படும், யூரோப்பியன் யூனியனோடையும் ஒரு பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்கிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சாய்ஸ் is yours அப்படின்னு இப்போ புட்டின் வந்து பேசியிருக்கிறதாகவும், இந்த மாதிரியான பூச்சாண்டிகளுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச போகிறதில்ல, ஆஃபர்களும் வந்து இன்னும் ஆடி மாதம் வர்றதுனால ஆடி தள்ளுபடியில் ஆடி போயிடுவீங்க ஆடி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஒன்றும் அமெரிக்கா கொடுக்க போகிறதில்ல இந்தியா மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்குள்ளே நாங்கள் போக விரும்புறதில்ல. நாங்கள் இருக்கிறது பிரிக்ஸுங்கிற கூட்டணி, அதனால் நீங்கள் பேசுனதுக்கு மரியாதை கொடுத்து பேசணும், அமெரிக்காவை பற்றி பேசுவதாக இருந்தால் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபோன் காலை துண்டிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜீரோ பர்சன்டேஜ் செறிவூட்டல் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. தொடர்ச்சியாக ஐஏஇயும் உள்ளே விட முடியாது. நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா யுரேனியம் செறிவூட்டலை செய்தே ஆகுவோம் அப்படிங்கிறதையும் ஈரான் திட்டவட்டமாக புட்டின் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் வந்து மிகப்பெரிய கொரில்லா தாக்குதலை நடத்தியிருக்கு. நான் ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதமாக மார்ச் மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த விஷயம், ஹமாஸ் வந்து கிட்டத்தட்ட டிஃபென்ஸ் மோடுக்கு போயிடுச்சு, திருப்பி அட்டாக் பண்ணவே இல்லை அப்படின்னு. இப்போ அவங்க மறுபடியும் கொரில்லா தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. இதன் காரணமாக வந்து முப்பத்தி எட்டு Idf வீரர்கள் பலியாயிருக்காங்க அப்படிங்கிறத ஹமாஸ் வந்து ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. காசா வந்து கிட்டத்தட்ட வந்து இஸ்ரேலுக்கான வியட்நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறிப்போச்சு. வியட்நாம் போரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. விவசாயிகள் வந்து வெகுண்டெழுந்து அமெரிக்காவினுடைய ஆயுதங்களையும் அமெரிக்க மா அமெரிக்காவினுடைய மிலிட்டரியை அடிச்சு உடச்சு தும்சம் பண்ணி ஓட விட்டாங்க. வரலாற்றில் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு வியட்நாமில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கொடுத்த தோல்வி தான். அவ்வளோ பெரிய அசிங்கத்தை வந்து சுமந்துக்கிட்டு இன்ன வரைக்கும் வரலாற்றில் நான் தான் பெரிய நாட்டாமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கா இப்போது காசாவில் இஸ்ரேலால் ஹமாஸை ஜெயிக்க முடியல. ஸோ இஸ்ரேல் வந்து இஸ்ரேலுக்கான வியட்நாம் எது அப்படின்னா கேட்டால் காசா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரொம்ப பேசுகிறீங்க நீங்கள், அதனால் ஈரானை முடிச்சு விடுறதுக்கு நாங்கள் முடிவு பட்டுறோம் அப்படின்னு netanyahu வந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பை சந்தித்த போது தனிமையில் ஒரு ஐம்பது நிமிஷம் பேசினார். அப்போ பேசும்போது இந்த விஷயத்தை பதிவு செஞ்சதாக தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஈரானை தாக்குவதற்கான புதிய திட்டம் ஒன்றா எப்படி எப்படியெல்லாம் அட்டாக் பண்ண போகிறோம் அப்படிங்கிற திட்டம் ஒன்றா கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து trump வந்து அது உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொன்னதாகவும், நீங்கள் தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு ஆதரவாக ஈரானை நாங்கள் தாக்குவோம்னு நினைக்காதீங்க, அதற்கு அமெரிக்காட்ட பிளான் இல்லை, உங்களுக்காச்சு ஈரானுக்காச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதுக்கு அவர் ரீசன் சொல்கிறது என்ன அப்படின்னா, மெக்சிகோவுக்கு முப்பது பர்சன்டேஜ் வரி போட்டிருக்கேன், கனடாவுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரி போட்டிருக்கேன், யூரோப்பியன் யூனியனுக்கும் வந்து வரி போட்டிருக்கேன். இப்படிப்பட்ட நிலையில் வரியை வைத்து தான் அமெரிக்கா வாழப்போகுது. உனக்கு ஏற்கனவே நிறையா செஞ்சுட்டேன், மிலிட்ரி கேம்ப் வேற வந்து நீ இஸ்ரேலில் வைக்கணும்னு சொல்கிற, அதுக்குண்டான ஏற்பாடை நான் செஞ்சு தரேன். உக்ரைனுக்கு எப்படி வந்து பேட்ரியாட் ஏவுகணைகள் உள்ளிட்ட விஷயங்களை நாட்டோ மூலியமாக கொடுக்குறனோ அது மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சு தரேன். பட் இனிமேல் டைரக்ட் வாரில் அமெரிக்கா வந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்காத தம்பி அப்படின்னு netanyahu தட்டி கொடுத்து போர் பண்ணிக்கோ ஈரானோட அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லி அனுப்பிச்சிருக்காராம். ஜெஃப்ரி அப்படிங்கிற நபர் தற்கொலை செய்யப்பட்டாரா கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிறது அமெரிக்கா முழுவதும் பேசுபொருளாக மாறி இருக்கு. அவர் ட்ரம்ப்போடு நெருங்கிய நண்பராக இருந்தால் பதிமூன்று வயது பெண் குழந்தையோடு வந்து ட்ரம்ப்புக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை பற்றி அவர் அறிந்திருந்தார் அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களை எலான் மஸ்க் பப்ளிசிட்டியாக பண்ணியிருந்தார். அதற்கு பிறகு ஜெஃப்ரி தொடர்பான அந்த கேஸில் வந்து ட்ரம்பினுடைய பேரும் இருக்குது அப்படிங்கிறது தொடர்பாகவும் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தொடர்பாகவும் அமெரிக்கா முழுவதும் பேசுபொருளாக மாறி இருக்கு. எலான் மஸ்க் கட்சி ஆரம்பித்த பிறகு வந்து அவர் இதை பற்றி பெரிய அளவில் வந்து பிரக ப்ரொபகண்டா பண்ணுவார் அப்படிங்கிறதையும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நிலையில் டக்கர் கார்ல்சன் அப்படிங்கிற பத்திரிகையாளர் இந்த ஜெஃப்ரி பற்றி சொல்லியிருந்த விஷயம், யூதர்களுக்காக அவர் உழைத்தார், கடைசியில் யூதர்களே வந்து ஜெஃப்ரியை வந்து கொலை செய்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தியரியை வந்து ரிவீல் பண்ணியிருக்கார். டக்கர் கார்ல்சன் வந்து உண்மைத்தன்மை அறியாமல் பேசக்கூடிய நபர் அல்ல, பட் இருந்தாலும் இது ஆய்வுக்குரியது. ஹமாஸ் புதியதொரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, செட்லர்ஸ் வந்து பாலஸ்தீனியர்களை அடித்து உடச்சு தும்சம் பண்ணி எங்கிருந்து வெஸ்ட் பேங்கை இருந்தே வெளியேற்றிட்டாங்க. ஆனால் வெஸ்ட் பேங்கை விட்டு மக்களே நீங்கள் வெளியேறாதீங்க, திருப்பி தாக்குங்க, உங்களால் முடியும், செட்லர்ஸ் கையில் துப்பாக்கி இருக்குது, உங்கள் கையிலையும் ஆயுதங்கள் ஏந்துங்க, திருப்பி தாக்குங்க, பாலஸ்தீனியர்களே செட்லர்ஸை முழுவதுமாக அடித்து விரட்டி ஓட விடுங்கள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஹமாஸ் வந்து வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களுக்கு இப்போ அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கையில் துப்பாக்கி வச்சுட்டு ஆயுதங்கள் வைத்து சண்டை போடக்கூடிய ஒருத்தனை எதிர்த்து ஆடு மாடு மேய்க்கக்கூடிய பாலஸ்தீனியர்களால் இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஆலிவ் மரங்களை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய பாலஸ்தீனியர்களால் எப்படி வந்து திருப்பி தாக்குதல் நடத்த முடியும் அப்படின்னு ஹமாஸ் எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. தோகா வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்திங்கிறது சீஸ் ஃபயர் அப்படிங்கிறது காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முயற்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், பட் வந்து அவங்க ரெண்டு பேரும் சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்க. ஹமாஸ் வந்து முழுவதுமாக தன்னுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கணும்னு இஸ்ரேல்கிட்ட சொல்கிறாங்க. இஸ்ரேல் வந்து ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட்டால் மட்டும்தான் அடுத்த பேச்சுவார்த்தைக்கு வருவோம்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது படிப்படியாக இறங்கி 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 இப்போது சீஸ் ஃபயர் டீலுக்கு ரெண்டு பேருமே வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து சீஸ் ஃபயர் டீல் பற்றி பேசுறது எந்த விதத்திலையும் பிரயோஜனம் இல்லைன்னு தோகா அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. ஹவுதிகள் தொடர்ச்சியாக அட்டகாசம் பண்ணுறாங்க. செங்கடலில் ரெண்டு கப்பலை கவுத்துட்டாங்க. இஸ்ரேல் சார்புடைய கப்பல்கள் எதையும் வரவிட மாட்டாங்க. ஸோ செங்கடலை பாதுகாக்கணும், செங்கடல் மூலியமாக வணிகம் செய்யறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா அமெரிக்காவே எங்களது பாதுகாவலனே, ஹவுதிகளை தாக்குங்கள், நீங்கள் தாக்கினால் மட்டும்தான் உலகத்தில் வேற எவனும் கேட்க மாட்டான், நாங்கள் பேசணும் அப்படின்னா எங்களுக்கு எதிராக திரும்புவாங்க, அதனால் அமெரிக்கா தாக்குனாங்க அப்படின்னா அது நியாயம் இருக்கும் அப்படின்னு நம்புவாங்க அப்படின்னு என்னென்னமோ சொல்லி அமெரிக்காவை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல். ஹவுதிகளை டைரக்ட் வாரில் ஈடுபடுவதற்கு அமெரிக்கா தயாராகிறதா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் இருக்குது. அதற்கான பதில் வந்து ஹவுதிகள் I am waiting அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. துருக்கிக்கும் குர்திஸ் படைக்கும் இடையில நடக்கக்கூடிய தாக்குதல் முற்றுப்பெறும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட இந்த குர்திஸ் படையை வீரர்கள் வந்து சரணடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல். ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு இந்த துருக்கியோடு இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்கும், பட் எங்களுடைய இனத்துக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சாகணும் அப்படிங்கிறத துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனுக்கு கோரிக்கையை விடுத்திருக்காங்க. இதற்காக சட்ட சீர்திருத்த ஆணையம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு குர்திஷ் மக்களுக்கு ஆதரவாக துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனும் இப்போ அறிவிச்சிருக்காரு. தொடர்ச்சியாக அரங்கேறக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிறது துருக்கியில் அமைதியை கொண்டு வரும், சிரியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி லெபனானையும் கைப்பற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஹவுதிகளை அடக்க முடியாமல் திண்டாடக்கூடிய அமெரிக்காவும் இஸ்ரேலும் சீஸ் ஃபயர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் வந்து முடிவுக்கே வராது. கார்ப்பரேட் வந்து வாழணும் அப்படின்னா இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக காசாவில் போர் புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காசா மக்களை நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது. அவங்கள நினச்சி ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கைகள் மட்டுமே வெளியிடுதே தவிர, யுஎன்ஆர்டபிள்யூஏ வந்து அறிக்கைகள் மட்டுமே வெளியிடுதே தவிர பேப்பர் ஒர்க்காக மட்டும்தான் இருக்குது. டேபிளில் உட்காந்து காஃபி சாப்பிட்டு டீ சாப்பிட்டு பேசிட்டு பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்களே தவிர காசா மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவோ காசா மக்களுக்கு தேவையான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான விஷயங்களையோ இந்த டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது எந்த காலத்திலையும் அமைத்து தராதுங்கிறது மட்டும் தெளிவாக தெரிகிறது. இப்போது புரிகிறது ஹமாஸ் ஏன் ஆயுதம் ஏந்தினார்கள், ஏந்தி கொண்டிருக்கிறார்கள், ஏன் கீழே போட மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தொடர்பாக. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இந்தியாவிலேருந்து சொல்லக்கூடிய விஷயம், ஏன்னா நம்ம காந்தி பிறந்த மண்ணில் வாழ்ந்ததுக்கெல்லாம் அகிம்சையின் மூலியமாக ஒரு விஷயத்தை சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியும். அதற்கு எதிர்த்தரப்பினரும் தயாராக இருக்க வேண்டும். அகிம்சையும் அகிம்சையும் அன்பும் மட்டுமே அனைத்து உறவுகளையும் இணைப்பதற்கான ஒரு பெரிய பாலமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. ஆனால் மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான முடிவுகள் எடுக்கப்படும். ஏன்னா இதே மண்ணில் தான் காந்தியும் வாழ்ந்தார், நேஜா நேதாஜியும் வாழ்ந்தார் இல்லையா? அதை நம்ம மறந்துடக்கூடாது. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors residential and commercial construction சூப்பராக இருக்கணும்னா தொடர்புக்கு seven two double nine zero seven triple nine. நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.